அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். இரண்டு. சுருக்கம் எதிர்ச்சொல். சுருக்கத்துக்கு எதிர்ச்சொல் விரிவாக்கம். விரிவாக்கம் விரிவாக்கம். இரண்டு. மேலிருந்து கீழ். கேள்வி பதில். வினா விடை. வி நா விடை. மூன்று. மேலிருந்து கீழ். வருத்தமாக வாயிற்கு வாட்டமாக வா இட்ட மாக. ஏழு. இடமிருந்து வலம். பாண்டுரங்கன் அன்பாக இப்படியும் அழைக்கப்படுகிறான். விட்டலன். வி இட்ட ல இன் விட்டலன். நான்கு. மேலிருந்து கீழ். சில கடைகளில் இன்று ரொக்கம் நாளை டேஷ் என்ற பலகை தொங்கும். இன்று ரொக்கம் நாளை கடன். க ட இது கிடையாதுப்பா. ஒன்று. மேலிருந்து கீழ். அவன் நெருப்பு போன்றவன் என்பது இதன் பொருளல்ல, கெட்டவன் அவ்வளவே. கெட்டவன்னாலே தீயவன். தீ ய வயின் தீயவன். ஐந்து. இடமிருந்து வலம். ஆஸ்திரே ஆஸ்திரியாவின் தலைநகர். ஆஸ்திரியாவின் தலைநகர் வியன்னா. விய நாயக்கு வியன்னா. எட்டு. இடமிருந்து வலம். மேடையில் உள்ள விருந்தினர்களுக்கு ஷால் போர்த்திவிட்டு டேஷ் போர்த்துவதாக கூறுவர். ஷால் போர்த்திட்டு பொன்னாடை போர்த்தியதாக. பொ இன் நாடை பொன்னாடை. எட்டு. மேலிருந்து கீழ். தங்கம். தங்கம்னா பொண்ணு. போ இன் பொண்ணு. ஆறு. மேலிருந்து கீழ். சிலந்தி, கொசு, கரப்பான் போன்றவை டேஷ் கல். டேஷ் கல்னா என்னது? பூச்சிகள். பூ இச்சி பூச்சிகள்.
ஆறு இடமிருந்து சாரி ஒன்பது இடமிருந்து வலம். தெற்கே ராமேஸ்வரம் என்றால் வடக்கே காசி. கா தான் போடணும், சி இருக்கு காசி. ஒன்பது மேலிருந்து கீழ். போதி சேர்ந்தால் ராகம். காம்போதி. கா இம்மு தான் போடணும், காம்போதி. பத்து நட்பு. நட்பு இடமிருந்து வலம். பத்து நட்பு. சகவாசம். ச க வாச இம் சகவாசம். பதினொன்று மேலிருந்து கீழ். மெல்லியதாக. சன்னமாக. ச இன் ந மாக. பதினேழு இடமிருந்து வலம். பிரம்மாண்ட வீடு. மாளிகை. மா லி கை மாளிகை. இருபது இடமிருந்து வலம். டேஸ் பாதி ஆடை பாதி. ஆள் பாதி ஆடை பாதி. ஆள் ஆ இல் ஆள் பாதி. பதிமூன்று மேலிருந்து கீழ். மற்றவர்களிடம் கண்டிப்பு காட்டி தெரிந்தவர்களுக்கு மட்டும் டேஸ் அளிப்பது தவறு. மற்றவர்களிடம் கண்டிப்பு காட்டி தெரிந்தவர்களுக்கு மட்டும் சலுகைகள் ச லுகைகள் சலுகைகள் காட்டுறது தவறு. இடமிருந்து வலம். பதினெட்டு டேஸ் பச்சினி என்று இறைச்சியை தின்னாத விலங்குகளை குறிப்பிடுவர். இறைச்சியை சாப்பிடாதது சாக பச்சினி. சா ஹ சாதான் போடணும், க சாக பச்சினி. பதினெட்டு மேலிருந்து கீழ். தெரு. சாலை. சா போட்டு லை தான் போடணும், சாலை. அதுக்கப்புறம் பதினைந்து இடமிருந்து வலம். டேஸ் இத்தோம் என்று சொல்லியே வில்லுப்பாட்டு துவங்கும். தந்தனத்தோம் என்று சொல்லியே தந்தனத்தோம். த இந்த ந தந்தனத்தோம் என்று சொல்லியே அப்படி தான் போடும். ம் பனிரெண்டு இடமிருந்து வலம். ஈராக்கின் தலைநகர் பாக்தாத். பா இக் தாயித். பதினான்கு மேலிருந்து கீழ். டேஸ் காலத்தில் உதவுபவனே சிறந்த நண்பன். ஆபத்து காலத்தில். ஆபத்து ஆபத்து காலத்தில். பதினாறு இடமிருந்து வலம். அமாவாசைக்கு நேரெதிர் பௌர்ணமி. ப இர் நமி பௌர்ணமி. பத்து மேலிருந்து கீழ். ஓசை இல்லாமல் சத்தமின்றி ச இத்தமியின் ன்றி சத்தமின்றி. பத்தொம்போது இடமிருந்து வலம். உறக்கம் இல்லாமல் துயிலாமல் உறக்கம் இல்லாமல் துயிலின்றி து இ லி இன்றி துயிலின்றி. இன்றைக்கு எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.